சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் மாவட்ட செயலாளரை கடுமையாக திட்டியுள்ளார். இதனால் கடும் கோபமடைந்த மாவட்ட செயலாளர்கள் ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் இணைய திட்டமிட்டுள்ளனர். அதிமுக எப்படியாவது வெற்றியடைய வேண்டும், தொண்டர்கள் அதிமுகவிற்கு எதிராக செயல்படாமல் இருக்க வேண்டும். குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் பற்றியோ சசிகலா பற்றியோ அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் பற்றியோ அதிமுகவின் தொண்டர்களிடம் பேசக்கூடாது. களத்தில் தொண்டர்கள் மும்முரமாக வேலை செய்ய வேண்டும். சிறு சிறு கட்சிகளுடனும் எதிரியாக இருக்கக்கூடாது. அனைவருடன் நட்பாக இருக்க வேண்டும். ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களுடன் நட்பாக இருக்கக்கூடாது என்று பல நிபந்தனைகளை மாவட்ட செயலாளர்களிடம் இரண்டு நாட்கள் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தார். ஆனால் இங்குதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே வெடித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளராக பதவியேற்றதில் இருந்து பல்வேறு தோல்விகளும் பிரச்சனைகளும் தான் அதிகரித்துள்ளது. எடப்பாடி சிறந்த தலைவர் என்றால் மக்களவை தேர்தலில் ஏன் தோல்வியடைய வேண்டும்? டெபாசிட்டை இழக்கக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடு ஏன் இருந்தது? அதுவும் குறிப்பாக ராமநாதபுரம் தொகுதியில் அதிமுகவின் வேட்பாளரை வீழ்த்தி இரண்டாவது இடத்திற்கு வந்துள்ளார் சுயேட்சை வேட்பாளராக களத்தில் இறங்கிய ஓபிஎஸ் அவர்கள். இதை அனைத்தும் தொண்டர்கள் கேட்கிறார்கள். நீங்கள் எங்களிடம் பதிலை கேட்கலாம், ஆனால் தொண்டர்களை நாங்கள் தான் பேச வேண்டும். தொண்டர்களது மனநிலையை புரிந்து கொண்டு கட்சியை வளர்ப்பதுதான் வெற்றிக்கு வழிவகுக்கும். இல்லையென்றால் மிகப்பெரிய தோல்வியை தழுவும் என்று தென் மாவட்ட நிர்வாகிகள் பேசியதால் அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்துள்ளார். குறிப்பாக தென் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் கூண்டோடு இணைந்து வருவதாகவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்திருப்பதால் அனைவரையும் கட்சியிலிருந்து எப்படி நீக்க முடியும்? இது சமீபத்தில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் அதிமுக புறக்கணிக்காதது காரணம் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீது மரியாதையும் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய வெற்றியையும் நம்பி அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் பெரும் படைகளுடன் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவித்து வருவதாகவும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தென் மாவட்ட நிர்வாகிகள் பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.